அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் நமது மதரசா சுபுலுஸ் சலாம் ஹாஃபில்கள் சனது பட்டமளிப்பு விழா இந்த அளவு சீரோடும் சிறப்போடும் நடந்தேற கிருபை செய்த எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இந்த நன்னாளில் மதரசாவின் உஸ்தாத் என்ற முறையில் இந்த ஆண்டறிக்கையை தங்கள் எல்லோர் முன்பும் சமர்ப்பிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய மதரசா சுபுலுஸ் சலாம் கடந்த ஹிஜ்ரி 1410 1990ஆம் ஆண்டு நமது மஸ்ஜிதினுடைய முன்னாள் தலைவர் பேராசிரியர் மர்ஹூம் அல்ஹாஜ் எஸ் பீர் முகமது சாஹிப் அவர்களின் சீரிய தலைமையில் மற்றும் அண்ணா நகர் வாழ் இஸ்லாமிய பேரறிஞர்கள், தக்குவாதாரிகள், இறைநேச செல்வர்கள் ஆகியோர்களின் பெரும் முயற்சியாலும் அன்றைய தினம் அமைச்சராக இருந்த பேராசிரியர் எஸ்.ஜே. சாதிக் பாட்சா அவர்களால் அன்றைய சட்டமன்ற உறுப்பினர் ஜனாப் அப்துல் லத்தீப் சாஹிப் அவர்கள் முன்னிலையில் காஷிஃபுல் ஹுதா மதரசா முதல்வர் ஹதரத் கிப்ரா யாக்கூப் ரஹமஹுல்லாஹு தாலா அவர்களின் மாபெரும் துஆவோடு வெகு விமர்சையாக தொடங்கி வைக்கப்பட்டது. தொடங்கிய காலம் தொட்டே இன்று வரை நமது மதரசா நிர்வாகிகளின் அன்பான அரவணைப்போடும் மதரசாவினுடைய நாசிர் மௌலானா அல்ஹாஜ் எம்.கே. அலாவுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்களின் தலைமையிலும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வருகிறது. கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளா காலமாக 112 ஹாஃபில்கள் நமது மதரசாவில் பட்டம் பெற்று இந்தியா முழுவதும் பரவி சென்று பல மாணவ செல்வங்களுக்கு மார்க்க கல்வியை, இஸ்லாமிய இறை நெறியை போதித்து வருகிறார்கள் என்பதை அறியும் போது நாம் பூரித்து பெருமை கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நமது மதரசாவிற்கு நிரந்தரமாக ஆக்கி தந்தர் புரிவானாக. ஆமீன். பூந்தமல்லியில் இயங்கி வரும் தலை சிறந்த மதரசா காஷிஃபுல் ஹுதாவின் பாடத்திட்டங்களை கொண்டு நம் மதரசா இயங்கி வருகிறது. அங்குள்ள உஸ்தாதுமார்கள் நம் மதரசாவிற்கு அவ்வப்போது வருகை புரிந்து மதரசாவினுடைய நடவடிக்கைகள், பாடத்திட்டங்கள் அனைத்தையும் கவனித்து வருகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பரீட்சை நேரங்களில் அவர்களின் நேரடி பார்வையில் அவர்கள் மூலமாக பரீட்சை நடத்தப்பட்டு மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்பட்டு பட்டமும் அளிக்கப்பட்டு வருகிறது. மாணவர்களின் மார்க்க கல்வி அறிவோடு அவர்களின் குணாதிசயங்கள், நன்னடத்தைகள் குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டு அதற்கென தனியாக மதிப்பெண் வழங்கப்படுகிறது.
ஒரு உஸ்தாதை கொண்டு 10 மாணவர்களோடு துவங்கிய நமது மதரசா கடந்த 35 ஆண்டு காலமாக படிப்படியாக முன்னேறி 2 உஸ்தாதுகளின் மேற்பார்வையில் தற்போது 28 மாணவர்கள் நமது மதரசாவில் பயின்று வருகிறார்கள். இன்று இந்த 14 மாணவர்களும் காஷிஃபுல் ஹுதா மதரசாவின் பேராசிரியர்களால் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு பரீட்சையில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து நல்ல முறையில் சிறந்த ஹாஃபில்களாக தேர்ச்சி பெற்று இருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைய தினம் காஷிஃபுல் ஹுதா மதரசாவின் முதல்வர் மௌலானா அப்துல் மஜீத் பாக்கவி ஹதரத் அவர்களின் திருக்கரங்களால் பட்டம் பெறப் போகிறார்கள் என்பதையும் மிக மகிழ்ச்சியுடன் இந்த சபையோருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மதரசா சுபுலுஸ் சலாம் 1990இல் ஆரம்பிக்கப்பட்டாலும் 1995இல் தான் 5 ஹாஃபில்களை இந்த மதரசாவால் உருவாக்க முடிந்தது. அதன் பின் இன்று பட்டம் பெற்ற 14 ஹாஃபில்களை ஹுஃபால்களை சேர்த்து 126 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அதற்கு உறுதுணையாக இருந்த உஸ்தாதுகள் அல்ஹாஜ் பி அப்துல் ஹலீம் ஹசரத் அவர்கள் மற்றும் மௌலானா ஏ சைஃபுத்தீன் ஹசரத் அவர்கள் இருவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரை இந்த மதரசாவை எந்த பிரச்சனையும் இன்றி அவர்கள் இருவரும் செவ்வனே நடத்தி வருகிறார்கள். இவர்களுக்கு தலைமை பொறுப்பேற்று நமது மதரசாவை திறம்பட நடத்தி வரும் எங்களது பள்ளியின் தலைமை இமாம் அல்ஹாஜ் எம் கே அலாவுத்தீன் பாக்கவி ஹதரத் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியையும் துஆவையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பள்ளிவாசல் ஓலை குடிசையில் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்தே இன்று வரை பல கமிட்டிகள் மாறிய போதும் தான் மட்டும் மாறாமல் இதுவரை எங்களது பள்ளியிலேயே பணியாற்றி வருகிற மாபெரும் பெருமை இந்த மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் ஹதரத் அவர்களுக்கே உரித்தானது. காஷிஃபுல் ஹுதா மதரசாவின் பேராசிரியர் எம் முகமது இப்ராஹிம் பாக்கவி ஹதரத் மற்றும் மௌலானா சஃபியுல்லா ஹசரத் அவர்கள் நமது மதரசாவிற்கு மிகவும் பரிச்சயமானவர்கள். நமது மதரசாவிற்கு அவ்வப்போது வருகை தந்து மதரசாவின் நடவடிக்கைகளில் இவர்கள் தமது மேலான ஆலோசனைகளை தந்து உதவும் இவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியையும் துஆவையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று பல சிரமங்களுக்கு இடையிலும் வேலைப்பளு அதிகம் இருந்தும் கூட மௌலானா யூசுப் சித்தி மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் இங்கு வந்து சிறந்த முறையில் சொற்பொழிவாற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த துஆவையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மதரசா மாணவர்களின் உடல் நலத்தை கருத்தில் கொண்டு அவர்களுக்கென தலை சிறந்த மருத்துவர்களின் மருத்துவ உதவி செய்து தரப்பட்டு வருகிறது என்பதனை இங்கு கோடிட்டு காட்ட விளைகிறேன். கமிட்டியின் உறுப்பினர்களான டாக்டர் நூருல் அமீன் சாஹிப், டாக்டர் அக்பர் ஹலீஃபுல்லா மற்றும் டாக்டர் ஷஃபாத் ஆகியோர் நமது மாணவர்களை பரிசோதித்து இலவசமாக மருந்துகளும் கொடுத்து அவர்களின் ஆரோக்கியத்திற்கு வழிவகுத்து உதவி புரிந்து வருகிறார்கள். அண்ணா நகர் மஹல்லாவாசிகள் பலரும் மாணவர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டு பல உதவிகளையும் பல வகைகளிலும் செய்து வருகிறார்கள்.
மாணவர்களின் ஞாபக சக்தியை அதிகரிக்கும் வகையில் விஞ்ஞான முறையில் உணவின் தன்மைகள் முடிவு செய்யப்பட்டு சரிசமமான கலோரிகள் கொண்ட சத்தான உணவு வகைகள் கண்டறியப்பட்டு பரிமாறப்பட்டு வருகின்றது. இந்த ஏற்பாட்டினால் மாணவர்கள் மனச்சோர்வு இன்றி பாடத்தில் முழு கவனம் செலுத்தி கல்வி கற்க முடிகிறது. மேலும் குறிப்பாக நமது மஹல்லாவாசிகளின் குழந்தைகளின் வசதியை முன்னிட்டு ஒரு மக்தப் மதரசா ஒன்றும் இயங்கி வருகிறது. அண்ணா நகர் வட்டாரத்தில் உள்ள சிறார்கள் சிறுமிகளுக்கு பயன்படும் வகையில் மார்க்க கல்வி போதிக்கப்படுகிறது. அந்த சிறுவர்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பரீட்சை வைத்து அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பரிசுகளும் வழங்கப்படுகிறது. மக்தப் மதரசாவிற்கும் மஹல்லாவாசிகளிடம் ஏகப்பட்ட வரவேற்பு உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாகி வருவதே அதற்கு சான்று. இந்த வசதிகள் அனைத்தையும் நிர்வாகத்தின் உறுப்பினர்கள், குறிப்பாக தலைவர், செயலாளர் மற்றும் நிர்வாகத்தினரின் முயற்சியினாலும் மஹல்லாவாசிகளின் ஒத்துழைப்பினாலும் தான் செய்யப்பட்டு வருகின்றன. நிர்வாகத்தில் பல மருத்துவர்களும் பொறியாளர்களும் தொழில் அதிபர்களும் தமிழ் மொழி சான்றோர்களும் அனுபவமிக்க பெரியோர்களாலும் இருப்பதால் அவர்களின் அனுபவங்களும் யோசனைகளும் நமது மதரசாவின் வளர்ச்சிக்கு பெரும் உதவியாக அமைந்துள்ளது. நமது தலைவர் ஜனாப் LKS Syed Ahmed Sahib அவர்கள் மாணவர்களுக்கென அனைத்து வித வசதிகளையும் திறம்பட செய்து உதவி வருகிறார்கள். மதரசாவின் முன்னேற்றத்திற்காகவும் மாணவர்களை கண்காணிக்க வேண்டியும் நிர்வாகத்தினரால் மதரசாவிற்கென தனியாக துணை கமிட்டி நியமிக்கப்பட்டு அந்த கமிட்டியின் தலைவராக ஜனாப் KU Abdullah Sahib அவர்கள் சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள். கமிட்டி உறுப்பினர்கள் அனைவரும் இந்த மதரசாவின் முன்னேற்றத்திற்காக பல வகையிலும் பாடுபட்டு வருகின்றனர். இஸ்லாத்தின் ஆணி வேரான இதுபோன்ற மதரசாக்கள் நல்ல முறையில் இயங்கி வந்தால்தான் தீனின் ஒளி நம் இளைய சமுதாயத்தினரிடம் பிரகாசிக்க முடியும். இஸ்லாமும் எந்தவித சிதைவுமின்றி காப்பாற்றப்பட முடியும். எனவேதான் இதுபோன்ற மதரசாக்களின் சேவைகள் நாளைய நமது சமுதாயத்திற்கு மிகவும் இன்றியமையாத தேவை என்பதை நாம் உணர வேண்டும். இளைய சமுதாயம் தான் இனிவரும் காலகட்டத்திற்கு ஷரியத்தை எடுத்துச் செல்லும் காலசாரதிகள். அவர்களை உருவாக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் தலையாய கடமை. அதற்கு இதுபோன்ற மதரசாக்களுக்கு உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் அவற்றிற்கெல்லாம் மேலாக ஆதரவும் வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனின் கிருபையை கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது மதரசா சுபுலுஸ் சலாம் மேலும் தழை தோங்கி வளர்ச்சி பெற உங்களின் ஆதரவு கரங்களை நீட்டுங்கள் என்ற வேண்டுகோளோடு இந்த ஆண்டறிக்கையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்று சொல்லப்பட்டது. அவர்கள் பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு வந்தது. 1975ல ரமதான்ல நான் இமாமாக வந்து சேர்ந்தேன். லைலத்துல் கத்ர்ல.
அன்று பெருநாள் தொழுகையில 1975 பெருநாள் தொழுகையில முன்னாள் அமைச்சர் சாதிக் பாஷா அவர்கள் கலந்து கொண்டார்.
50 வருஷம் ஆச்சு. ஒன்றும் இல்லை பள்ளிக்கு.
நம்ம அழைப்பை ஏற்று உடனே வந்தார்கள். இந்த இடம் வாங்குவதற்கும் அவர்கள் பெரும் முயற்சி நமக்கு உதவி செஞ்சார் சாதிக் பாஷா அவர்கள். அதனால பெருநாள் தொழுகைக்கு அழைத்திருந்தோம். அந்த பெருநாள் தொழுகையிலே கலந்து கொண்டார்கள். முன்னாள் வக்ஃப் போர்டு சேர்மன் லத்தீப் சாஹிப் அவர்களை வருகிற அந்த வருடத்தில் மீலாது விழாவில் முக்கியமாக அவர்களை பங்கேற்கும்படி அழைத்திருந்தோம். அவர்கள் அந்த மீலாது விழாவில் பங்கேற்றுக் கொண்டார்கள். ஆக நமது மதர்சா 90இல் ஆரம்பிக்கப்பட்டது. மர்ஹூம் மௌலானா முகமது யாக்கூப் அவர்களுடைய மூலமாக நம்ம மதரசா துவங்கப்பட்டது. ஆனால் அது யோசிக்கப்பட்டது. 1985 இந்த மஸ்ஜித் பாதியாகத்தான் இருந்தது. வறண்டாவிலே உட்கார்ந்து நானும் முன்னாள் பொருளாளர் காதர் ஷா சாஹிப், அவர் அசர் தொழுகை இருந்தா இஷா தொழுகை தான் திருப்பி வீட்டுக்கு போவார். வெளியே வறண்டா உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது சின்ன பள்ளி, ஒரு சப்பு கூட தொழுகைக்கு வரமாட்டாங்க, குறைவாக இருக்கும். மஹல்லாம் சின்னது, பள்ளியும் சின்னது. ஆக இந்த பள்ளியை பரக்கத்தை அடையணும். எப்பொழுதும் திருமறை ஓதிக்கொண்டு இருக்க வேண்டும். அதனால ஒரு 10 பேர்களை கொண்டு ஒரு மதரசா ஆரம்பிச்சா என்ன, குர்ஆன் தினமும் ஓதிக்கொண்டிருப்பாங்க, சஃப்லையும் கலந்து கொள்வாங்க, அதிக சஃபா அதிக நபர்களா இருக்கும். ஒரு ஆரம்பிக்கப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்க. நானா கமிட்டியில சொல்றேன், நாங்க காதர் ஷா சாஹிப் அல்லாஹ் அவருக்கு அமைச்சட்டும். அவர் அதே போன்று கமிட்டியில சொன்னார், நான் ஏற்பாடு செஞ்சேன். அது 1990ல அது ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது இமாமுடைய குவார்டர்ஸ் கீழே கட்டாங்க, மேல ஒரு ஹால் போட்டாங்க. அந்த ஹால்ல ஆரம்பிச்சுக்கலாம். 10 பேரை கொண்டு ஒரு உஸ்தாதை வச்சு 90ல ஆரம்பித்தோம். கண்ணியத்துக்குரியவர்களே, பரக்கத்து பாருங்க. பள்ளி வளர்ச்சி அடைந்தது, மஹல்லா வளர்ச்சி அடைந்தது, மதரசா வளர்ச்சி அடைந்தது. இந்த குறிப்பாக இந்த மதரசாவின் மூலம், ஹிஃப்து மதரசாவின் மூலமா. ஏன் எங்க குர்ஆன் ஓதப்படுகிறதோ, எங்க குர்ஆன் கேட்கப்படுகிறதோ, எங்க குர்ஆனுடைய விரிவுரைகள் சொல்லப்படுகிறதோ அங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இறங்குகிறது. ஃபைதா குரியல் குர்ஆன் ஃபஸ்தமிஅ லஹு வஅன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். அல்லாஹ் கூறுகிறார், எங்க குர்ஆன் ஓதப்படுகிறதோ காது தாழ்த்தி கேளுங்க, லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் ரஹ்மத் செய்யப்படுவீர்கள். ஏன் குர்ஆன் ஓதக்கூடிய இடத்துல, கேட்கக்கூடிய இடத்துல, அதை பற்றி பேசக்கூடிய இடத்துல அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இறங்குவதாக குர்ஆன் சொல்கிறது. தினந்தோறும் ஓதப்பட்டு வருகிற இந்த ஹிஃப்து மதரசா ஆரம்பிச்சதுனால பள்ளியினுடைய வளர்ச்சியை பாருங்க, மஹல்லாவுடைய வளர்ச்சியை பாருங்க, மதரசாவுடைய வளர்ச்சியை பாருங்க. எல்லாம் இந்த ஹிஃப்து மதரசாவுடைய ஆரம்பம் தான் அந்த வழக்கம் தான். இந்த மதரசாவில கிட்டத்தட்ட 126 ஹிஃப்து முடித்த மாணவர்களுக்கு நாம் பட்டம் கொடுத்தோம். 126 பேர்கள். பெரும்பாலான பேர்கள் ஆலிம்களாக, பெரும் ஆலிம்களாக உருவாகி பள்ளிகளை இமாம்களாகவும் மதரசாக்களை பேராசிரியர்களாகவும் பல துறைகளிலே தொழில் துறைகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சிங்கப்பூர்ல இமாமாக சாதிக் என்பவர், துபாயில ஷாக்கிர் துபாயில இருக்கிறார். இப்படி வெளிநாடுகளிலும் தமிழகத்திலும் பல்வேறு இடங்களை இமாம்களாக சமூகத்துக்கு சேவையாற்றிக் கொடுக்கிறாங்க. இந்த மதரசா வந்து வெளியேறி. ஆக இந்த வருடம் 14 பேர்களுக்கு நாங்கள் பட்டம் சார்ந்து கொடுக்கிறோம். இந்த குர்ஆனை அல்லாஹ்வுடைய கலாமை பாதுகாப்பதற்கும் இந்த குர்ஆனை மக்களுக்கு மத்தியில் பரப்பதற்கும் தகுதியுடையவர்கள் என்று நாங்கள் சான்று வழங்கினோம். இவர்கள் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள் என்பதை நம்ம தலைவர்கள் சொன்னார்கள், அருமையான விஷயங்கள் சொன்னார்கள். ஆக இவர்கள் சிறப்புக்குரியவர்கள் நிறைய எல்லாம் உங்களுக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய வீரர்கள் சொன்னார்கள் நம்ம தலைவர் அவர்கள். குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் இவர்கள். இன்னா நஹ்னு நஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிஸ், அதை தமிழ்ல சொன்னார். நாமே இந்த குர்ஆனை இறக்கிறோம், நாமே பாதுகாப்போம் அல்லாஹ் சொன்னார். இது குர்ஆனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தனி சிறப்பு. வேற எந்த வேதத்தையும் அல்லாஹ் அப்படி சொல்லல. ஜபூர், இஞ்சில், தௌராத், எந்த வேதத்தையும் நாம் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்லல. அந்த சமூகத்தினுடைய ஆலிம்களிடத்தில் ஒப்படைத்தார். ரப்பானியூன வல் அஹ்பாரு பிமா சுஹ்ஃபிலு மின் கிதாபில்லாஹ் வ கானு அலைஹி ஷுஹதா. வேதத்தை கற்றுணர்ந்தவர்கள் அதன்படி தீர்ப்பு வழங்குகின்றார்கள். அதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அவரிடத்தில் ஒப்படைத்தவர் அல்லாஹ் சொல்றான். அதனால்தான் முன்னால் உள்ள வேதங்கள் மனிதர்களுடைய திருத்தத்தின் காரணமாக, இடை சொற்களின் காரணமாக அது புனிதத்தை இழந்து விட்டது. ஆனால் குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம், இந்த திருமறை அருள்மறை ஒரு புள்ளி கூட மாறாமல் அன்றிருந்து இன்று வரை தூய்மையான முறையில் புனிதத்து வாய்ந்ததாக இந்த குர்ஆன் இருக்கிறது. ஏன் இதை நாம் பாதுகாக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். எப்படி அல்லாஹ் நேரடியாக பாதுகாக்கிறானா? ஒரு நாட்டினுடைய எல்லையை யார் பாதுகாக்கணும்? நாட்டை ஆளக்கூடியவன் தானே பாதுகாக்கணும். நாட்டை ஆளக்கூடிய பாதுகாக்கிறானா எல்லையை? இல்லையே. அவர்கள் உருவாக்கிய ராணுவம் வந்துதான் எல்லையை பாதுகாக்கணும் இல்லையா? அதே போல ரப்புல் ஆலமீன் அகிலத்தையும் ஆளக்கூடிய ரப்புல் ஆலமீன் தனது அருள்மறை திருமறையை இந்த ஹாஃபிஸ்கள் மூலமா பாதுகாக்கிறார். ஆக இவர் அல்லாஹ்வுடைய வீரர்கள், ஹிஸ்பு செய்யக்கூடிய இந்த மாற ஹிஸ்புல்லா அல்லாஹ்வுடைய வீரர்கள், ஏகப்பட்ட சிறப்புக்குரியவர்கள். ஆக அல்லாஹ் குர்ஆனை பாதுகாப்பதற்கு ஹாஃபிஸை உருவாக்குறார் என்று சொன்னார். இந்த ஹாஃபிகளை உருவாக்குவது யார்? நம்முடைய பொறுப்பு. அதுதான் பேசுறேன். ஒவ்வொருவரும் இதற்கு உதவியாக இருக்கணும், ஒத்தாசையாக இருக்கணும். அதே நேரத்தில் என்னுடைய வீட்டில், என்னுடைய குடும்பத்தில ஒரு ஹாஃபிலை உருவாக்கி, ஒரு ஆலிமை உருவாக்கி மதரசாக்கு அனுப்பணும். அந்த வைராக்கியத்தை பூட்டுக் கொள்ள வேண்டும் ஒவ்வொரு முஸ்லிம் கடமை.
மக்கா பள்ளியினுடைய தலைமை இமாம் மௌலானா முகமது யூசுப் சித்திக் அவர்கள் இப்பொழுது உரை நிகழ்த்துவார்கள்.